ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இன்று குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரது கும்பமாசம் சுக்லபக்ஷம் பிரதமை திதி. இன்று உங்களுக்கு சுக்கிரவார அம்மன் வழிபடுவதும், பூணூல் மாற்றாதவர்கள் பிரதமை திதியிலே புது பூணலை மாற்றிக்கொள்வதும், அங்கங்கு உள்ள பிள்ளையாருக்கு மற்றும் அரச மரங்களுக்கு பூணலை சாற்றி வழிபடுவதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். நித்திய தர்ப்பணம் என்பது எதிர்காலத்தில் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக கடைபிடிக்கும் நிலையானது வரும். அதற்கு முன்பாகவே நாம் இதுவரை இத்தனை காலம் நாம் சந்தோஷமாக இருந்ததற்கு காரணம் நமது உழைப்போ திறமையோ கிடையாது. நமக்கு பின் நம்மை இயக்குகின்றவர்கள் நமது பித்ருக்கள் என்று சொல்லுகின்ற மூதாதையர்கள் மட்டுமே தான். அவர்களுக்கு நன்றி கடனாக நாம் செய்கின்ற தர்ப்பணமானது மேலும் மேலும் நமது அதே சிறந்த வாழ்க்கையை மேலோங்க செய்வதற்கு வழி கொடுப்பவர்கள் நல்ல குருவும் சர்க்குருவும் பித்ருக்களும். ஆகையினால் இறைவன் வேடிக்கை பார்ப்பான், குரு சொல்வதை கேட்பான். இறைவனாக நாம் இறைவனிடம் எதையும் கேட்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் படித்தவனை விட படைத்தவன் பெரியவன். அவனுக்கு தெரியும். நாம் அவனை பொறுத்தவரை விதை இட்டவன் அவன் உறங்கினாலும் விதையானது உறங்குவது இல்லை. ஆனால் அது முளைத்து வருவதற்கு அது எவ்வளவு சிரமப்பட வேண்டியது. விதையிலிருந்து முளை வந்து செடியாகி கொடியாகி மரமாகி வருவதற்கு பல தேவைகள். உதாரணமாக தண்ணீர், வெயில், காற்று, நீரோட்டம், உரங்கள், இப்படி அந்த உரமானது நமது மனதுக்குள்ளே ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் பொழுது அது மன உறுதியும் வலிமையும் நல் வலிமையும். இதிலே வலிமை என்பது முரட்டுத்தனம், பிடிவாதம், துர்சக்தி குணங்கள், தேவையற்ற விரோத போக்குகளை எல்லாம் உண்டாக்கி கொள்ளக்கூடாது. இப்படி இந்த காலத்திலே தவறான செய்திகளை, டிவிகளை, செல்போனிலே தேவையற்ற விளையாட்டு என்கின்ற பெயரிலும் பொழுதுபோக்கு என்கின்ற டைம் பாஸ் என்று சொல்லுகின்ற நேரத்திலும் குழந்தைகள் அதிகமாக அதை கவனித்து அதிலேயே விழுந்து சிந்தனையை மதியை மயக்கும் ஒரு நிலையில் உருவாகி கொண்டு இருக்கின்றார்கள். இதை தவிர்க்க வேண்டும் பெரியவர்கள்.
ஆக அடுத்த தலைப்பு என்ன, முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்று சுக்கிரவார அம்மனை வழிபடுவதும் பாலகணபதியை வழிபடுவதும் பிள்ளையாருக்கு தேவையான அருகம்புல் மாலை சாத்துவதும் எருக்கு மாலை சாத்தி வழிபடுவதும் ஓம் சுமுகாய நமகா ஏகதந்தாய நமகா ஓம் கபிலாய நமகா கஜகர்ணிகாய நமகா லம்போதராய நமகா ஓம் விகடாய நமகா ஓம் விக்னராஜாய நமகா ஓம் விநாயகாய நமகா ஓம் தூம்ரகேதவே நமகா ஓம் கணாத்தக்ஷாய நமகா ஓம் பாலச்சந்திராய நமகா ஓம் கஜானனாய நமகா ஓம் வக்ரதுண்டாய நமகா ஓம் சூர்பகர்ணாய நமகா ஓம் ஹேரம்பாய நமகா ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமகா ஓம் ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமி நமோ ஸ்ரீ பாலகணபதியே நமகா என்று சொல்வதும் காரியங்கள் எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். இப்பொழுது நமக்கு ஏதோ ஒருத்தர் தீமை செய்து விட்டார்கள் என்று நாம் நினைக்கின்றோம். இல்லது நமது அதிகாரிகள், நம்முடன் சேர்ந்து பணியாற்றுகின்றவர்கள், நம்முடன் சேர்ந்து பல இடங்களுக்கு வருகின்றவர்கள், அவர்களுக்கு நமக்கும் ஏதோ ஒரு சின்ன மன ஒற்றுமை இல்லாமல் அது வேற்றுமையாக மாறும் பொழுது, நீ செய்தது எனக்கு பிடிக்கவில்லை, நான் செய்தது உனக்கு பிடிக்கவில்லை, நீ இதற்கெல்லாம் பதில் சொல்லு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லு, நான் உன்னிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, என் நிலை என்ன, என் உயரம் என்ன என்று மன விரோத போக்குகளே அதனால் மனசு வேதனைப்பட்டு எத்தனையோ பேர் பல விதங்களிலே அவனை ஒரு கை பார்க்காம விடக்கூடாது, அவங்கள ஒரு கை பார்த்தே தீரணும். அவ என்ன பெரிய ஆளா, இவன் என்ன பெரிய ஆளா, குடும்பத்திலே, வீட்டிலே, உத்தியோகத்திலே, தொழில்துறையிலே, வியாபாரத்திலே போட்டியுடன் கூடிய பொறாமை எண்ணங்கள் அதிகமாக எல்லா இடங்களிலும் தலை தூக்கி விரித்து தலை விரித்து ஆடுகின்றது. அதிலிருந்து பெரும் தாக்கம், எதிர்ப்பு சக்தி, அதனால் மாட்டிக்கிட்டு முழிக்கின்றவர்கள் பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர். அதற்கு விடிவு தருவது சித்தர்கள் அருளிய ஒரு அற்புதமான மூலிகை சமூலம். நம்ம மூலிகை பொடி என்று சொல்வோம், தூபம் என்று சொல்வோம். உள் உழல் அழற்சி நிவர்த்தி சமூலம். மனசுக்குள்ள எவ்வளோதோ வேதனை, அதனால் உடம்பு சூடாகி வயிறு வாயெல்லாம் புண்ணாகி இன்னும் அந்த கண் எரிச்சல், உடம்பு சூடு, இன்னும் கோபதாபம் தணியாமல் வஞ்சம் தீர்க்க வேண்டும், அதே மாதிரி அவரை பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு, ஏன் உங்களே அந்த மாதிரி மறைமுகமாக தாக்க வேண்டும் என்று யாரான நினைத்தாலும் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால கோபப்பட்டு அதே நிரந்தரமாக குடிகொண்டு என்னைக்கா இருந்தாலும் ஒரு கை பார்க்க வேண்டும் என்கின்ற விரோத போக்கிலிருந்து விடுபட வேண்டும். இல்லை என்றால் நாளடைவில் இதுவே மனவேதனையும் வியாதியையும் தந்து நம்மை மிகவும் கஷ்டப்படுத்தும். அதை நாம் நினைக்க வேண்டாம். நடப்பதெல்லாம் நாராயணன் செயல் என்கின்ற மனப்பக்குவம் வருவது மிக கஷ்டம். இருந்தாலும் உள் உழல் அழற்சி சமூலமானது அந்த முடிச்சுகளை ஏற்றி வீட்டில் ஆலயத்தில் நெய் தீபத்தில் ஏற்றி வழிபடும் பொழுது தக்க நிவாரணம் உடனடியாக கிடைக்கும். எதிரிகள் அது மாதிரி உங்களை பழிவாங்க வேண்டும், ஏதோ ஒரு விதத்திலே கை வைத்து பார்க்க வேண்டும் என்று திட்டம் போட்டால் அந்த திட்டம் பொடி பொடியாக போய்விடும். அதுதான் உள் மன உள் அழற்சி நிவர்த்தி சமூலத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். இன்று நீங்கள் தயாராக இருக்கும் பொழுது நாளை சனிக்கிழமை சனிவாரமான ஸ்திரவாரமான அன்று நல்லெண்ணெயிலே அவரவர்கள் முகத்தை பார்த்து திரியம்பகம் யஜாமகே மந்திரத்தை சொல்லி பெரிய அகண்ட தீபத்தை சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி கிழக்கு நோக்கிய சனீஸ்வர பகவானுக்கு ஆரஞ்சு கலரில் உள்ள கேசரி காப்பு போட்டு அதை தானம் அளிக்கும் பொழுது வேலையில்லா திண்டாட்டத்தினுடைய நிலையை நீக்கி உடனடியாக நல் வேலை கிடைத்துவிடும். அவர்கள் எந்த நாட்டில் இருந்தால் என்ன, எந்த ஊரில் இருந்தால் என்ன, ஒருத்தர் மூலமாக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் இந்த ஆலயத்தில் சார்ந்தவர்களுக்கு சொல்லி நீங்கள் தக்க ஏற்பாடு செய்தால் உங்களுக்கு நல்ல விடுமோட்சம் கிடைத்து ஒரு ஆனந்தம் ஏற்பட்டு மீண்டும் வேலையில் புதிதாக உற்சாகத்துடன் அமர்ந்து செயல்படுகின்ற நல்ல நாள் நாளைய நாள், நல்ல நாள் இன்றைய நாள் மிக அற்புதமான நல்ல நாள். 6, 15, 24 தேதியில் பிறந்தவர்களுக்கும் 1, 10, 19, 28 மற்றும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிக ஏற்றம் தரும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால். அருணாச்சலா.